இல்லை காணோம். மோட்டை சுவிச்ச போட்டு விளையாடலாமா?
இதுதான் போட்டோம்.
கம்பையில வந்து கடலை கத்திரிக்காய் போட்டு காய்ச்சி உண்மைக்குமே ரச்சி கறி வாங்கிக்கும். பைத்தங்காய் கறி நல்ல போட்டு அடுப்பெல்லாம் மாரி இது என்ன
கத்தரிக்காயும் கடலையும்
இது பைத்தங்காய் கறி எப்படி வந்துட்டு பாருங்க. மீன் பொறுமையோட பாக்கே ஐக்கிற மயக்கிடக்கு.
எல்லாத்தையும்.
எனக்கான சாப்பாடு ரெடி. இப்படி அம்மா வச்சு விட ரசம் வந்து வேறு லெவல். மாதுளம்பழத்தின் கலரை பாருங்க. இங்கே அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் பிஸியா
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு வந்து வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டை தான் வந்து நிற்கிறோம். அதாவது வந்து கொரோனாவில் நிற்கிறோம். ஏன் சின்ன குட்டி மோட்டர் போட்டு விளையாடுறீங்க? வேற மோட்டர் சுவிச்ச போட்டு விளையாடலாமா?
இதுதான் போட்டோம் நிப்பாட்டினா.
அப்போ ஏன் இல்லை நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, உண்மைக்குமே வந்துட்டு இன்றைக்குமே வந்துட்டு கொஞ்சம் மழை தான் வந்து பெஞ்சு கொண்டு இருக்குது.
இப்ப பெஞ்சு கொண்டிருக்கு. நான் கடைக்கு போகிறோம். 50 ரூபா முன்னே ரசம் சொன்னான்.
50 ரூபா முடியும். இப்போ தொப்பி விடாம வந்து தம்பி நிற்கிறேன். உண்மைக்கு வந்துட்டு
எங்க தம்பிக்கு காய்ச்சல் வந்தவர் குளிர் இல்லை, இன்னொன்று காதை மூடி சின்ன பிள்ளையப்பா கொடுத்த.
ஓ ஓ இங்கே மண்டியை கூட போக முடியாது என்ன. சரி, ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் இந்த காய்ச்சி நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து நாங்கள் நார்மலாக வந்துட்டு மரக்கறி சமையல் வந்து சமைக்க போகிறோம். உண்மைக்கு வந்து மரக்கறி சமையல்னு சொன்னால் உண்மைக்கு நல்லா தான் வந்து அம்மா சமைப்பா. அதால் வந்து நாங்கள் மரக்கறி சமையல் என்ன மாதிரி என்னென்ன செய்ய போகிறோம்ன்றதை பார்க்க போகிறோமே.
மரக்கறி சமையல் என்றாலே தெரியும், இந்த கடலை கத்திரிக்காய் ஸ்பெஷாலிட்டி.
ஓ, உண்மையுமே எங்கள் வீட்டோட ஸ்பெஷல் வந்துட்டு கடலை கத்திரிக்காய் கறியும் வெள்ளைச்சோறும் பருப்பு கறி உண்மைக்கு வந்து மணியாக இருக்கும். அப்படித்தான் வந்து அம்மா சமைக்கிறவா. அவன் தொடர்ச்சி வந்து வீடியோ பார்க்கலாம். வீடியோ போகிற முன்ன சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் கிளிக் பண்ண கொடுச்சுன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம்
இனி பார்த்தீங்கன்னு சொன்னா விசன் மோமுங்கள் விலை குளிக்க
அம்மா இன்ட்ரோ எடுக்க போகிறோம்னு சொன்னோன்னா சரியில்லை இந்த ரோடி வந்து நான் என் முதல்ல நான் வீட்டில் நிற்கிறோம். அப்புறம் வந்து அப்படியே வந்து நான் கடையில் போகிறேன்.
நேரம் 10 மணி ஆச்சு. மோமுங்கள் விலை பள்ளி
அப்போ சரத்தோட வந்து நானுமே நிற்கிறேன். இப்போ வந்து என்ன எதுவுமே அப்போ தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க.
சரமும் கட்ட தெரியாது. முஸ்லீம்
வீடியோ போடுறாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் உள்ள போய் இப்போ என்னென்ன சமையல் செய்ய போறீங்க?
கிச்சன் கிச்சன் உங்களுக்கு
கிச்சனுக்கு வாங்க.
எங்களுக்கு ஒரு காசு.
கிச்சனே வந்து சரியா உங்களுக்கு உள்ள போவோம் வாங்க. அப்படி ஓ நீங்கள் போங்க, கடைக்கு போவோம், கடைக்கு போவோம் வாங்க போவோம்.
நான் கடைக்கு போயிட்டு
லைட் ஆன் பண்ணுவோம். என்னென்ன எடுத்து வச்சிருக்கோம்னு காரணம் உங்களுக்கு சமையலுக்கு வந்துட்டு இப்போ அவங்களுடைய மரக்கறி சமையல் நல்லா இருக்கும். கொஞ்சம் மழை டைம் இருக்கு. அப்போ இன்னும் சாப்பிடுங்க உடற்பொருள் சாப்பிடலாம், மடிவெல்லாம் சாப்பிடலாம்.
என்ன நல்லா இருக்கு.
கிட்ட வாங்க.
இங்க பாருங்கோ, இது பைத்தங்காயும் பிளாக்கொட்டையும் குழம்பு, கத்தரிக்காயும் கடலையும், இது மசூர் பருப்பு ஊற விட்டு கிடக்கு.
ம் ஓகே. ம் ஓ கத்தரிக்காய்
இன்றைக்கு பருப்பு ஊற பருப்பு கத்துறேன். கத்தரிக்காயும் கடலையும் இதுவும் இதுவும் பைத்தங்காயம் இதுவும் கீரை, மற்ற தக்காளி பழ சம்பல், மிளகா வெட்டி வச்சு கிடக்கு ஊற பொரிக்க, வெங்காயம் எல்லாம் கிடக்கு.
ஓகே. எல்லாம் கூட இது கீரை, தக்காளி பழம் சம்பல், மிளகாய் வட்டி கிடக்கு. ம் ம்
எல்லாம் வெட்டி வெட்டி வச்சுட்டு தான் அடுப்பில் வைக்க போறேன்.
ஓ, ரம்பையில எல்லாம் வந்து ரம்பையில வந்து கடலை கத்திரிக்காய் போட்டு காய்ச்சி உண்மைக்குமே ரச்சி கறி வாங்கிக்கும் பார்த்தா சாப்பிடுறீங்களே.
ஓ தரம்
உண்மை வந்து வீட்டையுமே வந்து இப்போ சரியா அமையும் அவ்வளோ தண்ணி எல்லாம் சொல்லுவாங்க.
இங்க ஆனா அந்த சீட்டு வடிச்ச அப்புறம் மாத்தையில பருப்புல
கீழே போகிறது தெரியும் தண்ணி வந்து சரியா அவ்வளோ. ஓ ஸ்வீட் என்ன மாத்தையில நான் ஜோசிக்கிறேன்னா மேலே கண்ணாடி போட்டுவோம் முன்னாடி ஃபுல்லா. அம்மா வந்து மழை விழுகிறத பார்த்து கொண்டு இருக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த அளவுக்கு காசு இல்லைடா, அழுகாம இருந்தா காணுடா.
ஓகே, அப்போ வந்து இப்போ மரக்கறி எல்லாமே வந்து வெட்டுவோம். மழமையா எப்படி வெட்டுவோமோ அதே மாதிரி தான் வந்து மரக்கறி எல்லாம் அம்மா வெட்ட போறா. நீ பாருங்க, நீ கையை கொண்டு காட்டுங்க.
வட்டி பண்ணி நீங்க குளிச்சுட்டு வர
அம்மா கையிலங்க போகிறாங்க. நீ பாருங்க.
ரைட்டாங்க இப்படி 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 இப்படி.
அப்போ இன்றைக்கு இவ்வளோ தான் சமையல். நம்ம சோறு காய்ச்சியாச்சு.
ஓ சோறு காய்ச்சியாச்சு.
ஆ ஓகே.
சரி, நாங்கள் இதோட எல்லாம் பட்டி கடலை கத்திரிக்காய் மட்டும் காய்ச்சக்க பார்ப்போம்.
ம்
பருப்பையும்
இல்லையம்மா, நாங்கள் காய்ச்சிக்கு காட்டுவோம் எல்லாத்தையும். அங்கே அடுப்பில் நடக்கிற என்ன கறி?
அது கறி இல்லை, சட்டி
அப்போ இப்போ கடலை வச்சாச்சோ?
கடலை எங்கே காய்ச்சி
ஆ வச்சாச்சா என்ன? இங்கே வாங்க, கடலை வந்துட்டு எவ்வளோ கடலை இது?
அந்த அம்மா 100 ரூபாய் கடலை.
100 கடலை கிட்ட வந்து இருக்கிறாங்க என்ன?
சரி.
ம் சரி, ஓகே. இப்போ நாங்கள் பைத்தங்காலையும் வெட்டி போட்டு அப்படி எல்லா மரக்கறியும் வெட்டி போட்டு உங்களுக்கு காட்டுறோம் என்ன? இந்த மரக்கறி வகை எல்லாத்தையும் வெட்டி போட்டு உங்களுக்கு காட்டுறோமே.
ம் ரைட்டாங்க கூடி
வந்துட்டு விளக்கு வைக்கிறாக்கானி பூவாயிரம் பெருமை தானே. பாம்பு மோத்தேக்கா இங்கே வேறுங்க. இங்கே மஞ்சள் பூவும் வெள்ளை பூவுமாய பெரியமாட்டே இல்லையோடா மெட்ட பூ.
வெள்ள பூ பெரியம்மா இல்லையா?
ஆ
பெரியம்மா வச்சுட்டாங்க.
இங்கே வா தம்பி, இன்னும் படிவா கூட கூட தம்பி. டேய், நீ பொறுமையோட பாக்கே ஐக்கிற மேய்க்கிடாது. நூலும் கொண்டு போட்டா. இங்கே அம்மா இங்கே கதைகள் பூ வாங்கிட்டு கடைக்கு இப்போ கப்புறம் பண்ணி கொண்டு உனக்கு 100 ரூபா இல்லை சரியோ? மயில பாப்பா குடிச்சிட்டு வா. என்ன
தொட பேரு பூ.
அதான் அது மழை இல்லை. 30 பூவாயா கோயிலுக்கு முக போகணும்.
கோயிலுக்கு நான் பழைய குளிக்க ஏறி
அது குத்தாது குத்தாது, குதிரை ஒன்றும் செய்யாது. பூவெல்லாம் இந்த அஞ்சு தான் நிலைமை தானே. இப்போ அதெல்லாம் நீ மரக்கறி சமையலும் போயிட்டு இப்போ விளக்குமே வந்து வைக்கணும். நீங்கள் வைக்க போகிறேன், நம்ம வைக்கட்டும்.
நீ வை.
சரி என்ன ஏன் பூவெல்லாம் மாஞ்சோனிக்கானே இப்படி இங்கே காணாத ஐயா. வெள்ளைப்பூ வாயுங்கோ, வெள்ளைப்பூ மேலே கிடக்கு. சரி ஆஞ்சி போட்டு பானே சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு பைத்தங்காய் கறி வந்து காய்ச்ச போகிறோம். ஏனம்மா ஏனம்மா எண்ணெய் விட்ட நீங்களா அதுக்குள்ள?
என்ன ராணி உப்பு வெங்காயம் எல்லாம் போட்டு வைக்கப்படும் அடுப்பில் அதில் கடலை காய்ச்ச கடலை காய்ச்ச.
ஓ ம் ஓ அப்படி நல்லா ஆகுமா? ஏன முதல்ல வைக்கிறீங்க? அப்படியே பார்த்துட்டு அப்படியே எடுங்க. நீங்கள் பாருங்க, இப்போ நல்ல வடிவாக வந்து அவிய வைக்கிறோம் என்ன? சரி, இது நல்ல வடிவாக வந்து அவிக்கட்டும். எங்கால வந்துட்டு அங்கே தேவி அம்மா வந்துட்டு ஏதோ வந்து தயார் செய்கிறா. என்னம்மா செய்ய போறீங்க அது? ஆ நானே ஓ ரசம் வந்து வைக்க போறா. சோத்து சாப்பிட நல்லா இருக்கும்னு சொல்லி இப்போ வந்து அம்மா அம்மா வந்து ரசம் செய்ய போறா. மிளகு ரசம் என்ன? மிளகு ரசம் செய்ய போறா. உங்க அம்மா வந்து உறவு முறிக்கிறாவ.
சரி.
இது கடலை கத்தரிக்காய்.
ஓ, கடலை கத்திரிக்காய்க்கு என்ன செய்யணும்?
பெண்ணோட போகிறேன். பொரிச்சு எல்லாம் எடுத்துட்டு
ம்.
சட்டி காயட்டு இவளையும் பொரிச்சு எடுக்கணும். அப்பளம்.
ஓ, இப்போ நாங்கள் கடலை கத்திரிக்காய் தான் காட்ட போகிறோம் என்ன?
ஓ, மற்ற பயிர் காட்டும்.
இங்கே அப்படி பைத்து இங்கே பாருங்க, இதை வந்து பார்த்தா தெரியும். இதில் வந்துட்டு கீரை கறி வந்து நாங்கள் சமைச்சிட்டோம்.
கீரை, தக்காளி பழச்சம்பல்.
இங்கே தக்காளி பழ சம்பளை பாருங்க, தக்காளி பழ சம்பல். இங்கே வந்துட்டு பருப்பு வெள்ளைக்கறி ரெடி ஆகிட்டு என்ன, மூன்றுமே வந்துட்டு ரெடி ஆகிட்டு நாங்கள் இப்போ வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு சாப்பிடணும். அப்போ ரசமும் வைக்கிறதானே அம்மா, நல்லா இருக்கும். என்ன கடலை கத்திரிக்காய் சேர்த்து தானே வைக்க போகிறீங்களா? நம்ம கடலை கத்திரிக்காயும் ஒன்றும் சேர்த்து, கடலையும் கத்திரிக்காயும் தான் சேர்த்து போட போகிறீங்க.
என்னது?
இது என்னது போலாம்
இது பிளாக்கட்டை மிளகாய் பொரிக்க.
மணியாகும் படிக்க. அம்மா அப்பா வித்தியாசமாக தான் வந்துட்டு செய்கிறாங்க. பச்சை மாங்காய் சாப்பிட்றான்.
நல்ல மாங்காய் எல்லாம் நல்ல வட.
மாம்பழம் மாம்பழம் கிடையாது.
ஓ, முத்தத்துல வெள்ளம் நிற்கிறல்லோ வடிவா நீ செய்.
மங்க முதத்துல காமல் அம்மா வந்து குளிக்குதானே அம்மா.
குளிக்கட்டும்.
அம்மா அப்பா
உடுப்பு போடல, சட்டி காயட்டும் பண்ணி நிற்கிறோம்.
அவ்வளோ ஜோசினேன்னு இங்கே பார்த்தா இது வந்து பைத்தங்காய் கறி நல்ல உடம்பு அடுப்பெல்லாம் மாரி இது என்ன இந்த மழைக்கே நல்லா அப்படி வெளியே இது வேங்க உடம்பு
காலம் மேலே நின்றுருக்கும்.
ம்.
பொரிச்செடுப்போம். கத்தரி
கண்ணுக்கு ஆகாய கல் விழுந்துட்டு உருட்டு நல்ல ஹீட் ஆட்டுமே. நாங்கள் கத்தரிக்காய் வந்து பொரிக்க போகிறோம் என்ன? பொரிச்சு குழம்பு நல்லா இருக்குமே என்ன?
பொரிச்செடுத்து
ம். அன்றைக்கு நாங்கள் அப்படி எல்லாம் போட்டு நாங்கள் இன்றைக்கு கத்திரிக்காய் பொரிச்சு எடுக்கிறோம் என்ன? நான் கத்திரிக்காய் ஓடிட்டு
பொரிச்செடுத்து உள்ளி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து வெங்காயம் எல்லாத்தையும் எடுத்து.
இரவுக்கு பானோ இல்லாட்டி பான் நல்லா இருக்கும் கடலை கத்திரிக்காய். இங்கே வந்துட்டு சாமந்தி எவ்வளோ காய்ச்சுற மாதிரி கத்திரிக்காய் கறி என்னம்மா? கடலை கத்திரிக்காய் கொஞ்சம் சாப்பிட மனம் சொல்லுது என்ன? உப்பு போட்டதோ?
அதுதான் கையில் காய்க்குது.
ம். அது பைத்தங்க அந்த அடுப்பில் வந்துட்டு அவியுது. இப்போ நாங்கள் இந்த கத்தரிக்காய் எல்லாத்தையுமே நல்லபடியாக பொரிச்செடுப்போம். இவ்வளோ கத்திரிக்காய் பொரிச்செடுத்து போட்டு நாங்கள் காட்டுறோம் என்ன?
அதையும் பொரிச்செடுப்போம்.
ஓ, எல்லா கத்திரிக்காயும் நல்லபடியாக பொரிக்கணும்.
பொரிச்செடுத்து இது பொரிக்கணும். பிளாக்கொட்டை
நல்ல பேப்பர் மாதிரி வரும் என்ன பொரிச்செடுக்கு.
பொரிச்சல் கடலை கறிக்கு
ஓ, நல்லபடியாக பொரிக்கட்டுமே. நாங்கள் கத்திரிக்காயெல்லாம் பொரிச்செடுத்தாச்சு என்ன?
வெங்காயம் கடலை கரைக்கும்.
கத்திரிக்காயெல்லாம் பொரிச்செடுத்தாச்சா?
வெங்காயம்
ம்.
பருப்பு கொஞ்சம் பொரிச்சு போட்டுட்டு
எதுக்கு
பருப்பு
இங்கே அம்மா கறி காய்ச்சிடா இங்கே வேற ரசம் வைக்கலையோண்ணே. இங்கே இது வந்துட்டு பைத்தங்காய் கறி எப்படி வந்துட்டு பாருங்க. போட்டு
போடுவோம் போடுவோம்.
ஓகே, இங்கே பார்த்துட்டு நாங்கள் இப்போ வந்துட்டு வெங்காயம் பாருங்க.
பருப்பு பொரிச்சிட்டு
ம்.
சோறெல்லாம் போட்டு வச்சு கிடக்கு. அஞ்சு வெள்ளை சோறு சாப்பிட சும்மா திட்டமாக இருக்குமே.
ம்.
இப்போ வெங்காயம் பொரிக்கட்டுமா? பருப்புக்கெல்லாம் வந்துட்டு பொரிச்சு போட்டாச்சு என்ன? இங்கே பாருங்க, பருப்புக்கு வந்து பொரிச்சு போட்டுக்கூடாங்க. இதில் அம்மம்மா சாப்பாடு போடுறா. ரசம் வச்சாச்சோ?
கடலை கத்திரிக்காய்க்கு வெங்காயம் போட்டாச்சு, உள்ளி, ரம்பை,
ம் ம்
கருவேப்பிலை
கடலை
எல்லாம் வதங்கட்டும்.
சில பேருக்கு கடலை கத்திரிக்காய் பெருசாக செய்ய தெரியும்.
உங்களுக்கு தான் தெரியும்.
ஆ அம்மா தான் கேட்டு பழகி நானே ஒரு ஆள் என்னம்மா
தூள் போடணும்.
நடக்கு. இங்கே வாங்க, நல்ல வடிவாக வந்துட்டு இது
அதுல இல்லையா போனீங்க?
பதம் கட்டுமா?
அவங்க வடிவா
ம்
இப்போ போடுறது இல்லை.
இங்கே வாங்க, கடலில் வந்து ஒரு 200 கிராம் கடலை இடம் கிடக்கு. இந்த தும்பு இல்லை நிற்க. சரி வதங்கிட்டேண்ணே.
உள்ளி எல்லாம் பொடியும்.
ஓகே, நல்ல வடிவாக பொதி கட்டுமா? ஓகே, இப்போ வந்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டு இப்போ அம்மம்மா வந்து அங்கே ரசம் வைக்கிறா.
கடலை கத்திரிக்காய் போடுவோம்.
ஓ கத்திரிக்காய் சேர்ந்து பொரிக்கணும்.
இல்லை இல்லை, அதை போட்டு பொரிச்சது.
ம்
உப்பை போட்டுட்டு.
கத்திரிக்காய் உப்பு போட்டு நீங்கள் பொரிக்க இல்லை?
இல்லை, உப்பு போடுனா தண்ணி சாப்பிடாம இருக்குது.
ம் அந்த வடிவாக வதங்க. ம் நல்ல ஒரு சமையல் நல்லது. ம் ரசத்துக்கும் பால் விடுறதோ? ஓகே, நல்லபடியாக கொதிக்கட்டும். ஆமாம்மா, ரசத்துக்கு பால் விடுறது தேங்காய் பால். ஆ கதைக்க கூட மாட்டான் ஆமாம்மா. ம் கேட்க இங்கே பாருங்க, வேறு லெவல்லாம் கிடக்கு.
சட்டி போட்டு
கீரை கறி,
இதுக்கு புளி எவ்வளோ?
இது பொரியல், இது பருப்பு, சோறு. ஓகே, இது வந்து புளியும் போட்டாச்சு. நல்லபடியாக வந்து கொதிச்சு கொண்டு வரட்டுமா? சூளையும் போடுவோமா?
கணக்கு போடாங்க.
ஓ, இது அந்த கூட்டு.
வாயில் வைக்க அப்படி சாப்பிட இல்லாமல் இருக்கும். காணா தூள் காணா.
எல்லாரும் பாருங்க தெரியாது.
இல்லை காணா. ரசம் விட சாப்பிடல இருக்குமே. இது வந்து நல்லபடியாக வத்தி வரட்டுமா? இந்த கடலை கத்திரிக்காய் கறிக்க பாருங்க, இப்படி வேறு லெவலில் இருக்கு. இங்கே பாருங்க, வேறு லெவலில் இருக்கு. ஆமாம், கிள்ளி காடுங்க கடலை கத்திரிக்காய் கறியை. இங்கே பார்க்கவே வந்துட்டு வேறு லெவலில் இருக்கேன்னு. ரைட், இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பாடு போடுவோம்.
இது வைத்தங்க
பைத்தங்க பிளாக்கொட்டை.
சாப்பாட்டை போட்டுட்டு
ம்.
உங்களுக்கு
ஓ, இதுக்கு அம்மம்மாண்ட கோப்பை இல்லை. அம்மா சாப்பிட்டீங்களே? ஆ, சாப்பிடுவோமே. ஓகே, நாங்களும் சாப்பிடுவோமே. இப்படி வாங்க கொஞ்ச நேரம்.
எங்க இந்த மண் கோப்பை?
மண்கோப்பை தம்பி இருக்கப்பட்டான். இப்படி வாங்க.
இல்லை, அவன்
அம்மா கண் உருட்டுதுன்னே. அம்மா எனக்கு கொஞ்சமாக போடுறான். காணும் தம்பி வேணாம்.
தம்பிக்கு.
சரி பாருங்க, உண்மையுமே நல்ல வடிவாக தான் நம்ம சாப்பாடெல்லாம் போடுறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்க முடியுங்க. தம்பி சாப்பாடு போங்க, சோறு மாற்ற போடுறோம்.
சோத்துக்கு நாங்கள் தந்துட்டோம்.
இவ்வளோ சாப்பிடுவீங்களா நெல்லி? விடுங்கம்மா, கறியில் எவ்வளோ வேண்டு.
ஒரு பக்கத்தால.
ம்.
ஏன் நம்ம
ஆமாம்மா, ரசம் ரெடி ஆகிட்டோம்.
ஓ.
இங்கே பாருங்க, ரசம் விட்டு விட்டு நாங்கள் சாப்பிடுவோம். இந்த ரசம் ரெடி ஆகிடுச்சு.
பாருங்க.
ரசத்துக்கு கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாமே எப்பமா? ஆ, நல்லா இருந்துருக்கு. கக்கா தேய்ங்க தேய்ங்க கொஞ்சம் தேய்ங்க கொஞ்சம். வாங்க. ஓ, விளங்கு அப்ப மகன் எனக்கு விடுங்க. அப்படி இந்த கடலை கத்திரிக்காய் கறி தான் உண்மைக்குமே போகிற போல.
விளையாட்டு.
ம், விடுங்க. கீரையும் போடுங்கம்மா எனக்கு.
இந்த அம்மா.
அம்மா கீரை, அம்மா கீரை போடுங்க எனக்கும்.
இது ஒரு ம்.
கொஞ்சமா கொஞ்சமா கொஞ்சம்.
எனக்கு சொல்லி கேட்டு கடுக்கிறாரு.
ஓ, கீரையை போடுங்க. நான் கூட்டிட்டேன் மாதிரி. ரைட், எனக்கு இதில் பாதி நல்லா இருக்காங்க. காணுங்க.
விருப்பம் இல்லாம சாப்பிட்றோம், வரவே மாட்டேதான்.
கீரை இங்கே ரசத்துக்கு சுட சுட ரசம் வச்சுக்கிட்டாங்க. ஓகே, நாங்கள் வந்து சாப்பாடு அந்த மாதிரியா போட்டுட்டு காட்டுறேன்னு பாருங்க எப்படி இருக்குமெண்டா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு சாப்பாடு எல்லாமே வந்து போட்டாச்சு. இது உண்மைக்குமே எனக்கான சாப்பாடு வந்து ரெடி.
மினுசுவா.
இங்கே பாருங்க, எனக்கான சாப்பாடு ரெடி. இப்படிங்கம்மா கொண்டு வாங்க, சாப்பிடுவோம். சாப்பாடு நாங்கள் டேஸ்ட்டாக சொல்லுவோமே, சாப்பிடுவோம். என்ன உண்மைக்குமே கடலை கத்திரிக்காய் கறி காய்ச்சி நாளுக்கு பெரிய தங்க காப்பொன்று போடணும். நமக்கு தங்கம் விலையே இல்லை, அதால் வந்து நாங்கள் கொஞ்சம் நாள் பூ போடுவோம். என்ன ரசமும் விட்டு சாப்பிடணும். இப்போ இல்லை கடைசியிலேயே அது நாங்கள் சாப்பிடுவோமே. திடீர்னு கோல் வந்து பக்கம் கட் பண்ணிட்டு இருந்தான். கடலை கத்திரிக்காய் தான் அப்படி இருக்கு.
தக்காளி சம்பல்
நல்லா இருக்கேன். தக்காளி சம்பல் நல்லா இருக்கு. ரசம் நல்லா இருக்கும் மாமா. ம் ம் புடுங்காமா இல்லை. ஆமாம்,
ரசம் விடுங்க.
போட்டு போட்டேன்.
இதில் விடுங்க, இதில்.
ரசம் விடுங்க.
நான் சாப்பிடணும்னு சாப்பிடுவேன் தெரியுமா? ரசத்தை என்ன சாப்பிட சொல்லுவாங்க. இங்கே இப்படி கையை வேண்டிட்டு இந்த மாதிரி சாப்பிட்றது ரசம். கடலை கத்திரிக்காய் ஆ அப்படி இருக்க. ஆ ம்
அமிர்தம் மாதிரி இருக்கு.
பருப்பு கறியும் கடலையும் குழைச்சி போட்டு சாப்பிடவே அப்படி டேஸ்ட்டேன். அதுக்கு அம்மா வச்சு விட ரசம் உண்டு வேறு லெவல். ரைட், ஓகே, உண்மைக்குமே வந்து நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்களுமே இதே போல் வந்து சமைச்சு சாப்பிடுங்க. உண்மைக்குமே மணியாக இருக்கும். வயசு உணாக்கள் வந்து எப்பவுமே பொய் சொல்ல மாட்டேன். மாமா மாமா அப்படி இருக்கானே. ஆ நல்லா கிடக்கு என்ன. நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ வந்து எப்படி வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பில் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ இல்லாமல் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இதோட நான் முடிச்சு கொள்வோம். பாய்.
வடிவா.
அப்படின்னு டக்குன்னு குளிச்சிட்டு சரியோ
குளிச்சு போட்டேன் அவளுக்கு. ஆ ஆ
வடிவா கடலை கத்திரிக்காய் வடிவா உண்டுட்டு நாங்கள் வடிவா சாப்பிட்டு தெம்பா நிற்கிறோம்.
ஆ ஆ
அதே அப்படியே எனக்கு இந்த மாதுளம் பழத்துல ஒரு கண், அதை ஒரு கண் அதுல நிக்குது, ஒரு கண் என்னல நிக்குது.
ம் ஒரு கண்ணே கிடாக்கு. ஆ
சரி அதே ஒருக்கா பார்ப்போம் வாங்க.
வாமா பின்னே சாப்பாடு ரெடி பண்ணுறா வாங்க வேண்டாம்.
சாப்பாடு புட்டு சரியோ.
ம் புட்டு கடலைக்கறி மணியா இருக்குமே.
ஓ இஞ்சிட்டாங்களா?
ம்
உண்மையில இது என்ன பெருசா வந்துடுறாங்க.
இல்லை பெருசாக வந்துட்டேனே.
நானும் தோட சும்மா தொட்டு பார்க்க கூட விழுந்தோடும் எவ்வளோ பேச்சு பேசுவேன்.
ம் பின்ன அம்மா மேலே நாடி அடிப்பான் உனக்கு யோசிச்சு பாரு. இந்த மாதுளம் பழத்தை பாங்க கூட இந்தியன் மாதுளை வந்து புதுசு அந்த ரெட் கலர் பழம்.
நினைக்கிறேன் இந்த வாங்கினால இல்லை நெஞ்சிட்டு அப்படியே அழுகிதான் நான் போக போகிறேன். இப்படி பிடிச்சி உடைச்சி பார்ப்போமே.
இப்போ நான் அம்மா அங்கே அடிப்பேன்.
கை இப்படி மாறி போய் வந்து தவக்க தவக்க
என்ன கத்துது? எங்க எங்க கத்துது பேர் பாப்போம். வாவ் இங்கே பாருங்க மாதுளம் பழத்தின் கலரை பாருங்க. இங்கே எப்படி கண்டு பாருங்க. சாப்பிட்றாம்பி.
எல்லாம் உடனடி பழம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மாதுளம் பழத்தை பாருங்க. இங்கே இங்கே பாருங்க ரெட் கலர் தானே. நல்லா கூட
என்ன?
வெள்ளங்கள் எல்லாம் பற்றிட்டேன்னு வீட்டை பப்பாசி மரம் கண்டையில் பின்னால போ.
ம் பாப்பா மாதிரி.
அப்படி இதால் ஒழுங்கை காலம் இந்த ஒழுங்கை கால் வீட்டை வந்துட்டு நேற்று பெஞ்ச மழையில் வந்துட்டு மழை இப்போ மரங்கள்லாம் கொஞ்சம் புத்துணர்ச்சியாக நிற்கிதானே.
ஓ அன்றைக்கு அப்புறமா ஏழாதோட மண்ணுக்கு இது அங்கே கடவா இறக்கி ரெண்டு இருந்தவா.
ம் ம் ம்
சரி மழை வந்தோடியா இறக்க
ம் இங்கே பப்பாசிலாம் கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டுன்னு.
நான் காட்டுனேன். அம்மா இது வட்டினா ஒரு முடிய வந்து பார்த்தாலே ஃபுல்லாக தண்ணியா நிற்குமா மரத்தை வட்டினா.
ம் ம் சரியா. ம் பப்பாசி உறிஞ்சி வச்சு கொஞ்சம் இது வந்து கப்பல் வாழை வந்து நாங்கள் வச்சுக்க மழையில். இப்போ மாங்காயமே வந்து நல்லபடியாக காய்ச்சிருக்கேண்ணே.
ம்
நெல்லிக்காய் பாருங்க பெரியம்மா விட்ட மரத்துலேருந்து. சரி நான் முடிச்சு விடுவோம் என்ன?
ம்
ஓகே தானே? இப்போ சாப்பிட்டாச்சு, மாதுளம்பழம் புங்கியாச்சு. பாய்.
பாய்.